ரூபாய் 3300. 100க்கு 10 ரூபா கரெக்டாக. 400, 500, 600, 700, 800, 10,000 ரூபா, 10,100 ரூபா, 10,100, 200 ரூபா, 300 ரூபா, கொடுவா உட்பட கொடுவா கணக்கு பாருங்க. 10,300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா, 600 ரூபா, 700 ரூபா, 800 ரூபா, 900 ரூபா, 11,000 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா, 11 500, 600, 700, 800, 12,000 ரூபா, 12,000, 12,000, 12,000, 12,000 ரூபா, 12,000, 12,000, 12,000, 12,000 ரூபா, 12,000 கேள்வி இருக்கா? 100 ரூபா, 12,100 ரூபா, 12,100, 12,100 ரூபா, 12,100 தாஜி நான் கேள்வி இருக்கா பார்த்துக்க. 12,100 ரூபா, 12,100, 12,100 ரூபா, 12,100 மொய்யங்காக்கா, 12 100 அத்தாஜு, 12,100 ரூபா. நாடி கேள்வி இருக்கா? 12,100, 12,100. சீனிவாசம் 12,100 ரூபா. அப்படியே கொடுவா உட்பட 110 ரூபா. 12,100 ரூபா, 12,100 ரூபா, 12,100, 100, 12,100 ரூபா, 12,100 கேள்வி இருக்கா? 12,100, 12,100, 12,100 ஒன்றாம் தரம் 12,100.